வணக்கம் நண்பர்களே, வாழ்வும் வளமும் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கின்றோம். கடந்த வாரம் வந்து ஜாதகத்தை பற்றி எல்லாம் நாம் பார்த்தோம். அந்த வகையில் இன்று நிறைய விஷயங்களை ஜாதகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். அந்த வகையில் டாக்டர், இன்று ஏதாவது ஒரு சிறப்பாக சொல்ல முடியுங்களா? குறிப்பாக இந்த குரு இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க, குரு பெயர்ச்சி நம்ம வந்து டிக்டாக்ல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள் பாகம் ஒன்றில் வந்து பலனும் இன்னும் பாகம் ரெண்டில் பரிகாரம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அதை சொல்லி முடிக்கலாம். அது பிறகு நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் முகநூலில் வந்து இந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்குறேங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இது ஒரு அது அது சம்மந்தமான ஒரு நல்ல ஒரு ஒரு திறவுகோலாக நல்ல ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. jothidam அப்படின்னா ஜோதினா வெளிச்சம், திடம்னா பாதைங்க. பாதையை காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை பற்றி பார்த்து அதை அதையே ஒரு வாழ்க்கையாக நினச்சி பயந்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாதுங்க. இதுதாங்க சும்மா உங்களுக்கெல்லாம் எளிமையாக இருக்கணுன்றதுக்காண்டி, ரொம்ப எளிமையாக இருக்கணுன்றதுக்காண்டி இந்த குரு பெயர்ச்சியை நாங்கள் வந்து கட்டமே போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா மே மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலங்க இந்த குரு பகவான் இங்கேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவாருங்க.
மேஷத்திலிருந்து
மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். இந்த குரு தான் இருக்கும் இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பலம் கூட அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு மிக முக்கியமான அப்படியே ஈஸியாக சுலபமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா யாருக்கு நல்லா இருக்கும்னு பாருங்க. கன்னியா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, மகர ராசிக்கு இதில் ரொம்ப அப்படியே எழுந்து நிற்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. தான் இருக்கும் இடத்துலேருந்து குரு ஐந்து ஏழு ஒன்பதாவது இடத்த பார்ப்பாரு. இந்த ஐந்தாவது வீட்டுக்கு முழு பலம், ஏழாவது வீட்டுக்கோட பார்வை சமபலம் பாதி, ஒன்பதாவது வீட்டுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பலம். ரொம்ப பெரிய வெற்றி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. நீங்கள் அப்படியே கீழே விழுந்து ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் வாடி வதங்கி கொண்டு இருக்கிறீர்களா? வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி எதுவுமே கிடைக்கலையா? இது வரைக்கும் எல்லாத்தையும் தோத்துட்டீங்களா? இனி வாழ்வதற்கு வழியே இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறீர்களா? கண்டிப்பாக திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்கள் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே நீங்கள் மீழ்ச்சி பெறுவீர்கள். இந்த வாய்ப்பு உங்களுக்கு பன்னிரெண்டு வருஷம் கடந்து தான் திருப்பி வருங்க. இந்த மாதிரி திருப்பி ஒரு பலன் வர்றதுக்கு உங்களுக்கு பன்னெண்டு வருஷம், அந்த சனியினுடைய பலன் திருப்பி வர்றதுக்கு முப்பது வருஷம் அடிக்கும். இப்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது மகர ராசிக்காரவங்களுக்கு. சனி இங்கே இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்சில் சனி இங்கே போயிடுவார். அப்படின்னா இந்த இந்த அதிர்ஷ்டன்றது மகர ராசிக்கு வந்து ரெண்டு மடங்கு ஆகுங்க. அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்குது? யாரோ போடுறாங்க, இவங்களுக்கு நல்லா இருக்கும், அவங்களுக்கு கோடி கோடியை கூட்டம், தனுசு ராசிக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு. முதல்ல மகர ராசியை பாருங்கங்க, ஒன்பதாவது வீடுங்க, நெட் அசெட்ஸ், சொத்துக்கள், வேலை, உத்தியோகம், தொழில், பிரிந்து போன குடும்பம் ஒன்றா சேர்றது, கல்யாணம், குழந்தை பாக்கி எல்லாத்துக்குமே மகரத்துக்கு தாங்க அங்கே பெரிய கொடுப்பினை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பாருங்களேன், நீங்கள் சிறையில் கூட இருந்திருக்கலாங்க. இந்த சிறையில் இருக்கிறவங்கள கூட சரி பரவாயில்ல வீட்டு காவலில் இருக்குங்களேன் அப்படின்னு கூட சில பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்துருங்க. அப்படி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்போ இந்த கன்னிய ராசிக்காரங்களுக்கு வீட்டு உள்ளே தான் கேது சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏற்கனவே சொல்லிட்டேன் நீங்கள் பிள்ளையாரோடைய ராசின்னு. இந்த வீட்டு உள்ளே இருக்கக்கூடிய கேதுவை இந்த குரு பார்க்கிறாரு, சரி கட்டிடுவார். சரி, இந்த குரு பெயர்ச்சி வேற யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க பாருங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு எங்கே இருக்கிறாருன்னா பதினோராவது வீட்டில் இருக்கிறாருங்க. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இதுங்க accomplishment of all desires in life, வாழ்க்கையிலே நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய சர்வ வல்லமையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் குரு பதினொன்றில் இருந்தா. இந்த குரு வந்து பதினொன்றுக்கு வந்துட்டாரு, மே மாதம் ஒன்றாம் தேதி வந்துடுவார். இந்த கடக ராசியில தான் குரு உச்சம் பெறுவார், புனர்பூசம் அந்த நட்சத்திரத்தில். அப்படின்னா அந்த குரு பதினொன்றுல இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லுது. பார்க்கறது ஒரு பலம், ஆனால் அவர் இருக்கிறது பதினோராவது வீடு இருந்தால் அதுதான் குருவினுடைய ரொம்ப பலமான ஒரு இடம். யாரோடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு நீங்கள் பாருங்க, அசுர குருவோடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். இருந்தாலும் பதினோராவது வீடுங்க. கடகராசிக்கு அப்படியே கை தூக்கி விட்டுருவார். கடலில் இருக்கிறவங்கள கூட கை தூக்கி விட்டுருவார் இந்த குரு பதினொன்றில் இருக்கிறது. சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு எங்கே இருக்கிறார்? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்தாவது வீட்டில் குரு இருக்கிறார் பஞ்சமஸ்தானத்தில். பார்க்கறதும் பார்க்குறாரு, ஒன்பதாவது பார்வையா இருக்கிறதும் அஞ்சாவது வீட்டில் இருக்கிறார். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு திரும்பும் திசையெல்லாம் வெற்றிங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, நீங்கள் பார்க்குறீங்க மேச ராசிக்காரங்களுக்கு, இந்த மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி தெரியுங்களா இருந்துச்சு? இவ்வளோ நாள் நெருப்பு மேலே கயிறு கட்டி நடந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மேச ராசிக்கு ஜென்மத்து ஜென்ம குரு சீதையை சிறையெடுத்தான் ராவணன்னு சொல்லுவாங்க.
ஜென்மத்தில் குரு சஞ்சாரம் பண்ணது ராமருக்கு சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. நீங்கள் பாருங்கள், மாறுறாரு. அப்போ ரெண்டாவது வீட்டில் குரு சஞ்சாரம் பண்ணால் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். இந்த ஆட்டம் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு கூட உங்களுக்கு நல்லா இருக்கிறது. இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சும்மாலாம் அதை வந்து விட்டுறாதீங்க மேசராசிக்காரவங்க. இது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு அஸ்திரமான ஒரு காலம், அற்புதமான ஒரு காலம்.
எப்படி பயன்படுத்தி கொள்வது?
ஆமாங்க, அவங்களோட வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேசராசிக்காரவங்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிக்க போதுங்க. மேசராசிக்காரவங்களுக்கு சனி அந்த வீட்டில் தாங்க நீச்சம் பெறுவார். எப்படி இருக்கும் பாருங்க. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பன்னிரெண்டு மாதத்துக்கு முன்னால் இந்த விஷயம் தெரியுது உங்களுக்கு. அதை சரியாக பயன்படுத்திங்க. வேலை, உத்தியோகம், உங்கள் கையிருப்புகள், பண வசதிகள் எல்லாத்தையும் சரி கட்டுங்க. கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. அப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? ஜென்மத்தில் தானே குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, எப்படி இருக்கும்? ஆனால் குரு ஜென்மத்தில் சஞ்சாரம் பண்ணினாலும் கூட இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரனுங்க. இந்த வீட்டிலேருந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சரியாக அவர் பார்க்குற வீடு ரிஷபராசிக்கு ஏழாவது வீட்டை பார்க்குறாரு, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டை பார்க்குறாரு, ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு. இது ரிஷபராசிலேருந்து இங்கே இங்கே பார்த்துட்றாருங்க. ஐந்தாவது வீட்டை பார்த்துட்றாரு, ரிஷபத்துக்கு ஐந்தாவது வீட்டை பார்த்துட்றாரு. அப்படின்னா இது ரொம்ப நல்லா தானே அங்கே இருக்கும். அப்படின்னா பஞ்சமஸ்தானம், கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கூட கல்யாணம் நடக்கும், பேச்சுவார்த்தை நடக்கும், பஞ்சமஸ்தானம் காசு வரும். ஒன்பதாவது வீடு இந்த நெட் அசெட்ஸை பற்றி பார்க்கக்கூடிய வீடு, அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அப்படின்னா இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மகரத்தை பார்க்குறாரு. அந்த மகரம் அப்படின்றது இந்த ரிஷபத்திலேருந்து ஒன்பதாவது வீடு. ஆனால் இந்த ரிஷப ராசிக்கு ரிஷப ராசிக்கும் அது ஒன்பதாக தானே வருதுங்களே. மகரத்தை பார்க்குறதும் அப்படி பார்க்குறாரு, ரிஷப ராசிக்கு அது ஒன்பதாவது வீடாக வந்துடுது இல்லையா? அப்போ அதிர்ஷ்டம்தான். அந்த வீட்டிலேருந்து பார்த்தா பார்வை விழக்கூடிய இடமா அந்த இடமா இருக்குது. அதனால ஒரு சிறந்த பலனை தானே இருக்கும். அப்படியானா மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டுக்கு குரு வந்திருக்கிறார். மங்களமான செலவுகளை கொடுக்குறது. இதுன வரைக்கும் வீடு, வாகன வசதி எதுவும் ரெனோவேஷன் பண்ண முடியல, காசு கட்ட முடியல, எல்லாம் சரியாக வருங்க. சிம்ம ராசியை மட்டும்தாங்க நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். குருவுடைய பலன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு பத்தாவது வீட்டுக்கு வராருங்க. ஈசனாரோ தலையொட்டில் இறந்துண்டு வாழுது. சிவபெருமானுக்கு குரு பத்தில் வந்த பொழுது மண்டை ஓட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்டாரெல்லாம் காசியில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த குரு பத்துக்கு வரக்கூடிய காலம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் சிம்மராசிக்காரன். இருக்கிற வேலையை விட்டுட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் தேடி பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னும் பல வருஷம் பிடிக்குங்க. அந்த சூழ்நிலையை உங்களால் திருப்பி அடையவே முடியாது. உங்களுடைய உடல்நிலை, ஹெல்த் இஷ்யூஸ், அதை கொஞ்சம் கவனித்து பார்த்துருங்க.
ஜாமீன் யாருக்கும் பண்ணாதீங்க. இரவு நேர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. எல்லாம் சரியாக வந்துடுங்க. குடும்பத்தை கொஞ்சம் கவனித்து பார்த்துருங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அந்த குருவோடைய பயிற்சி? குருவோடைய குருன்ற கிரகம் உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குரு அஷ்டமஸ்தானம் எட்டாவது வீட்டுக்கு போயிருக்கிறார். எட்டில் அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் பண்ணால் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து விலகும். மனசில் தாங்க கஷ்டம், உடம்புல கஷ்டம் இல்லைங்க, மனசில் கஷ்டம், நிறைய கஷ்டத்தை கொடுத்து விளக்குவார். இப்படி ஏறக்குறைய எல்லா ராசிக்காரர்களுக்கும். இதில் ஒரே ஒரு ராசியை வந்து சொல்லலைன்னு நினைக்காதீங்க, கும்பராசி. கும்பராசிக்கு உங்களுடைய அப்பா சனீஸ்வரனுங்க. தகப்பன் என்றைக்கும் தா ஒரு பிள்ளைக்கு வந்து துரோகம் கஷ்டம் கொடுக்கறதே கிடையாது. அதனால் கும்பராசியை கை தூக்கி காப்பாற்றி விட்டுட்டு தான் போவார் சனி, இந்த சனி பகவான். ஆனால் அந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் சுகஸ்தானமாகிய நாலாவது பாவத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். கும்பராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்குறார். அப்படின்னால இந்த பன்னிரெண்டாவது நிறைய செலவுகள் வந்தாலும் அந்த செலவை வந்து சரி கட்டுறதுக்குள்ள காசை கொடுத்துடுவார் குரு பகவான். அதுவே உங்களுக்கெல்லாம் வெற்றி. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? இப்போது இந்த சனி சனியும் குருவும் சஞ்சாரத்தை அப்படியே திருப்பி பார்ப்போங்க. இப்படி பாருங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ குரு இங்கே பயிற்சி ஆகிட்டாருங்க. மே மாதம் ஒன்றாம் தேதி இங்கே பயிற்சி ஆகிறார். சனீஸ்வரன் இங்கே இருக்கிறார். சனி எப்போதும் தான் இருக்க இடத்துல மூணு ஏழு பத்தாவது வீட்டை பார்ப்பார் இல்லையா? பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. தனி சனி தான் இருக்கும் இடத்துலேருந்து மூணு ஏழு பத்தாவது வீட்டை பார்ப்பார். இப்போ எங்கே சஞ்சாரம் பண்ணுறாருன்னா மகர இது கும்பத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். மேசத்தை பார்க்குறாருங்க சனி. குருவும் இப்போ சஞ்சாரம், குரு பயிற்சி ஆக போகுது மே மாதம் ஒன்றாம் தேதி. ஆனால் மேசத்தை பார்க்குறார் சனி. நிறைய டென்ஷன்ஸ் தான். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழரை சனி ஆரம்பிக்கும். அதனால் இப்போதிருந்து உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ரிஷபராசியிலேருந்து குரு எங்கே பார்க்குறாருன்னா மகரத்தை பார்க்குறாரு, விருச்சிகத்தை பார்க்குறாரு, கன்னியா ராசியை பார்க்குறாரு. இது உங்களுக்கெல்லாம் கன்னியா ராசியை பார்த்தாலே சிறப்பு. ஆனால் மகர ராசிக்கு இந்த பார்வை அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இடம் அஞ்சாவது இடம், பார்வை என்றது ஒன்பதாவது பார்வை, ரொம்ப பெஸ்ட்டு. அப்படின்னா மகர ராசிக்கு ரொம்ப ஒரு சும்மா அப்படியே சொன்னால் கூட கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். இழந்ததெல்லாம் திருப்பி பெறக்கூடியது. ஆனால் இது சரியாக வேலை செய்யணும். வந்ததெல்லாம் வச்சு ஆடிடக்கூடாது, அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் நிதானமாக செய்யணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? ஏழரை சனியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. இந்த குருவுடைய பயிற்சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தாவது வீட்டிலேருந்து ஆறாவது வீட்டுக்கு போயிருக்கிறார். இந்த குரு எங்கே பார்க்குறாருன்னா உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய இந்த உத்தியோக சம்பந்தமான விஷயம், ஜீவனாதிபதி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை, உத்தியோகம், தொழில் அப்படின்னா வருமானத்தை பார்க்குறாரு, உத்தியோகத்தை பார்க்குறாரு. உத்தியோகம் நல்லா இருக்கும், புதிய வரவுகள் இருக்கும், புதிய தன வரவுகள் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் விரயஸ்தானத்தை பார்க்குறதுனால விரயம் கொ குறைஞ்சிரும், செலவை குறைச்சிருவீங்க. அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்குறாரு, மகரத்தை பார்க்குறாரு, கேஷ் ஃப்ளோ உங்களுக்கு கூடும். அப்படின்னா எல்லாருக்கும் ஏறக்குறைய ஒரு சுபிட்சமான ஒரு குரு பயிற்சியாகத்தான் இருக்குது. இதில் என்ன தெரியுங்களா மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்மங்களுக்கு நம்பிக்கை வேணுங்க. இதிலேருந்து நான் வெல்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, மகர ராசியாக இருக்கட்டும், மேச ராசியாக இருக்கட்டும், ரிஷப ராசியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுங்க, உலகத்தில் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முதல்ல கண்டுபிடிச்சது என்னங்க? சக்கரம் தாங்க. மாதிரி ஒரு சக்கரத்தை வச்சு உருட்டி தான் கொண்டு போனாங்கங்க. இந்த அடிப்படையில் தாங்க சுதர்சன சக்கரம் அப்படின்னு சொல்லி வந்துச்சுங்க, பெருமாளுடைய சக்கரம். அந்த சக்கரம் தாங்க இன்னைக்கு பூரி ஜெகநாதர் கோயிலில் வந்து அந்த சக்கரம் தான் ஒரு டன் சக்கரத்தை மேலே வச்சுருக்காங்க. காற்று அடிக்கிற எதிர் திசையில் தான் அதோட கொடி பறக்கும். எந்த திசையிலேருந்து பார்த்தாலும் அது ஒரே மாதிரி தான் இருக்கும். பத்து அவதாரத்திலையும் பெருமாள் வந்து கையில் சுதர்சன சக்கரம் இல்லாமல் இல்லை. என்ன சொல்லியிருக்கிறார்? மனித வாழ்க்கையில் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த ஏழரை சனி காலம், குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் ஒரு சுதர்சன சக்கரம் தங்கத்தில் கூட வாங்க வேணாங்க. முதல்ல வந்து வெள்ளியில் அணிஞ்சு பாருங்க. நீங்கள் அபூர்வாசில் தான் வந்து வாங்கணும்னு இல்லைங்க, நீங்கள் எங்கே வேணாலும் வாங்க. ஆனால் ஒரு சுதர்சன சக்கரம் கழுத்தில் அணிங்க, ஒரு சுதர்சன யந்திரம் வீட்டில் வைங்க பூஜையில். உங்களுக்கு கண்டிப்பாக திட்டவட்டமாக வெற்றி கொடுக்கும். நம்பிக்கை தான் மிக முக்கியமான விஷயம். அது கண்டிப்பாக நடக்கும்.
டாக்டர், இப்போ ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் நீங்கள் இந்த மீனத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுலபமான நேரம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த குரு பயிற்சி இந்த மீன ராசிக்கு ரெண்டுலேருந்து மூணாவது வீடு போயிருக்குங்க.
ம்
இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம்
மேன்மையாக இருக்குங்களா அல்லது?
எல்லாம் கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் இருக்குங்க. அதுக்கு தானே இப்போ எல்லாம் பரிகாரம்லாம் சொல்லியிருக்கேன்.
ம்
மீனராசிக்காரங்க தவிர்க்காமல் ஏழை ஏழரை சனி காலகட்டத்தில் சனி கவச ரட்சியும் சுதர்சன ரட்சியும் அணியணுங்க. அதே போல் சிம்மராசிக்காரங்க சுதர்சன ரட்சியும் சனி கவச ரட்சியும் தவிர்க்கவே முடியாதுங்க. கும்பராசிக்காரவங்க இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வஸ்து தானுங்க அதை கடந்து போகிறதுக்கு. இப்போ முருகனை நீங்கள் கும்பிட்றீங்கன்னா வேலு வேணுங்க இல்லையா? வேலு இருந்தால் தானே கும்பிட்றோம், வேலை வச்சு தானே கும்பிட்றோம். சில பேர் வந்து முருகனே இல்லாமல் வேலை வச்சு கும்பிட்றாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த ஏழரை சனி காலகட்டத்தை உங்களுக்கு கடந்து செல்வதற்கு சுதர்சன ரட்சை, சனி கவச ரட்சை மிக மிக முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன விஷயங்களாக இருந்தாலும் அது கண்டிப்பாக காப்பாற்றும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, மீன ராசிக்காரங்களுக்கும் இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குங்க இப்போது மீனத்தில் ராகுன்ற கிரகம் சஞ்சாரம் பண்ணுது, சர்ப்பம் பாம்பு.
அவருக்கு பயிற்சி ஆன உடனே அவர்லாம் அப்பிரதட்சணமாக ஆன்டி கிளாக் வைஸ் தான் பயிற்சி ஆவார். அப்புறம் அங்கிட்டு இன்னும் ஒரு பதினெட்டு மாதத்துக்கு இங்கே தான் இருப்பார். இந்த மீன ராசிக்கு கும்பராசி என்ன வீடுன்னா பன்னெண்டாவது வீடு, ஹவுஸ் ஆஃப் லாஸ்ட். இங்கே தான் இருப்பார், பக்கத்து வீட்டில் தான் இருப்பார். அப்படியானா இன்னும் அங்கிட்டு இந்த ராகு கேது பயிற்சி ஆனவுடனே இன்னும் ஒரு பதினெட்டு மாதத்துக்கு அப்புறம் அங்கிட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி, மிக சிறந்த பரிகாரம். சுதர்சன ரட்சை எல்லாம் நீங்கள் அணிஞ்சிட்டீங்க, உங்களுக்கு வா வசதி வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷ்ணு துர்க்கைங்க வீட்டில் வச்சுருப்பீங்க, இருந்தால் அது எந்திரத்தோடு இருக்கான்றதை பாருங்கள். எந்திரத்தோடு இல்லாத ஒரு விஷ்ணு துர்க்கை அது எந்த விக்கிரகமும் சரியாக வேலை செய்யாது. விஷ்ணு துர்க்கையை வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த ராகு கேதுக்கு மிக சிறந்த பரிகாரம் விஷ்ணு துர்க்கை வழிபாடுங்க. ஒரு தாய் வீட்டில் இருந்தால் எப்படி வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்தைய காப்பாற்றி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி இந்த விஷ்ணு துர்க்கை கண்டிப்பாக காப்பாற்றி கொடுக்கும். யாருக்கு? மீன ராசிக்காரவங்களுக்கு, கன்னியா ராசிக்காரவங்களுக்கு. அடுத்தது இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு, அவங்க பாருங்கப்பா அடுத்த வீட்டில் தான் இருக்குது, கன்னியில் இருக்குது. கன்னி வந்து இவங்களுக்கு அடுத்த ரெண்டாவது வீடு ஆகுது பாருங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகி இந்த கேதுன்ற கிரகம் சரியாக சிம்மராசி உள்ளுக்கு தான் வரும் பாருங்க. இவங்களுக்கும் இன்னொரு பதினெட்டு மாதம் இந்த மாதிரியான ஒரு தடுமாற்றம் இருக்கும். அப்படின்னா கன்னி, சிம்மம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு விஷ்ணு துர்க்கை வழிபாடு கண்டிப்பாக கை மேல் பலன் கொடுக்குங்க. துர்க்கை வழிபாடு கண்டிப்பாக கை மேல் பலன் கொடுக்கும். பைரவர் வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
அந்த ப- பைரவர் வழிபாடு பற்றி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர். இது அந்த இதெல்லாம் ஆஹ்,
பைரவர் வழிபாடு நிறையா சொல்லியாச்சுங்க.
ம்.
இப்படி ஒரு எல்லாம் நிறைய எல்லாம் நீங்கள்லாம் வந்து இதை கரெக்ட் சரியாக தேடி பிடிச்சி இதை உடச்சி இந்த சிவப்பு துணியில் அது மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் சரியாக கஷ்டமாக இருக்குன்னு பைரவர் எந்திரமே ஒன்று தயாரிச்சுங்க.
ம், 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 ம்,
பார்த்தீங்க, ரெண்டு அங்குலத்துக்கு ரெண்டு அங்குலம் சுத்தமான செம்பு, செம்பு இல்லைங்க, பியூர் கொப்பரில் செய்து எல்லா அக்ஷரங்களும் பொருந்தி ஒரு பைரவர் எந்திரம், ஒன்பது முடிச்சுக்கள், காசியிலேருந்து கொண்டு வந்த இந்த கால பைரவருடைய கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்,
இந்த கையில் கட்டிக்கக்கூடிய கயிறு கருப்பாக இருக்குங்க, இது காசி கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். இதில் உள்ள வந்து ஒரு ரெண்டு கயிறு வச்சுருப்பாங்க. இந்த கயிறு கையில் கட்டிக்க உள்ளக்கூடிய கயிறு. பொதுவாக காசிக்கு போனால் இந்த கயிறு கட்டாமல் பைரவர் தரிசனம் பண்ணாமல் உங்களுக்கு காசி பயணம் பூர்த்தி அடையாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வைத்து இது உள்ள ஒரு வெண்கல விளக்கம் வைத்து இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். பைரவர் வழிபாடு பண்ணுறீங்கன்னா இதில் வைத்து இந்த எண்ணெயை நீங்கள் தனியாக வாங்கி கொள்ளணும். ஐந்து வகையான எண்ணெய். இந்த எண்ணெயோட வரலாறு சொல்கிறேங்க. இந்த எண்ணெய் கலக்கணும்னா அபூர்வாசில் நான் பக்கத்தில் இருந்தால் தான் இந்த எண்ணெயை கலக்க முடியும். நான் தான் முக்கால்வாசி அதை பண்ணுறேன். நான் இருந்து அதை செய்யக்கூடிய எண்ணெய் தான். ஏன்னா ஒரு துளி கூட வேறு எந்த பொருளும் அதில் கலக்காமல் நூறு சதவீதம் சுத்தமான எண்ணெயாக அது இருக்கணும். வாங்கி கொண்டு போய் அதை வழிபாடு செய்தவங்கெல்லாம் வந்து என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயங்க, அப்படியே மனசு நிறைந்த ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ரொம்ப அமைதியாக இருக்குங்க இந்த தீபம். ஒருத்தர் வந்து சொன்னார் என்கிட்ட, எல்லா தீபமும் ஏற்றுனா லேசாக ஆடுங்க, இது அப்படியே நேராக எரியுதுங்க அப்படின்னு சொன்னார். நானும் வீட்டில் செய்து பார்த்த பொழுது அந்த வீட்டில் வந்து சாநித்தியம் அப்படியே சாந்தியும் சமாதானமும் அப்படி கிடைச்சதுங்க. அதனால் இந்த ஏற்பாடு நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாருக்கும், இது சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மக்களும் பெரிய நிலையில் இருக்கக்கூடியவங்களும் இதை வாங்கி பயன்பெறணும் அப்படின்றக்காண்டி இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது ப- எல்லா பொருளும் கொடுத்துட்டோம். உங்களோட வேலை வந்து வழிபாடை மட்டும் செய்கிறது தான். நீங்கள் உட்காந்து உங்களுடைய தேவைகள் என்ன, தர்மமான தேவை தேவைங்க. அவங்க கடன் அவங்க கடன்லாம் இல்லைங்க. சொந்தமாக தர்மமான தேவைகள் எதுவும் இருக்கோ நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலனாக இருக்கும்.
ஆக நேயர்களே, இன்று வந்து நம்ம குரு பெயர்ச்சி மற்றும் பல விஷயங்கள், அது சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனை நிறைய பல மடங்கு தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம விடை தந்து விடைபெறுவோம். மீண்டும் அடுத்த கிழமைகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.